ராஜி முன்கூட்டியே கதிர் பத்தின உண்மையை அவங்க வீட்டில் சொல்லியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காதுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்குதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ராஜி ரொம்பவே சந்தோஷமா கதிர் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கூட கோமதியும் கூட்டுக்கிட்டு கோயிலுக்கு போறாங்க. போன இடத்துல முத்துவேலையும் சக்திவேலையும் பாக்குற ராஜி வந்து கோமதி கிட்ட அவங்க ரெண்டு பேரும் அங்க இருக்காங்க, நம்ம போனா ஏதாவது சொல்லுவாங்க, நம்ம அப்புறமா போலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கோமதி வந்து இது கோயில் தானே, கண்டிப்பா இங்க எனக்குள்ள திட்ட மாட்டாங்க, வா நம்ம சாமி கும்பிட போலாம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் நிக்கிற இடத்துல போய் இவங்களும் நிக்கிறாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சதும் முத்துவேல் வந்து ராஜியும் கோமதியும் பாத்துறாரு. ரொம்பவே கோவமா ராஜியை வந்து நீ என்னோட மகளே கிடையாது அப்படி இப்படி சொல்லி பயங்கரமா திட்டிடுறாரு. இதனால ராஜி கோமதி ரெண்டு பேருமே அங்கனக்குள்ளே மனசுடைஞ்சு போய் ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. என்னதான் பாண்டியன் கோவக்காரரா இருந்தாலும் ராஜி விஷயத்துல அங்க வர்றப்ப உன்னை எது திட்டினாங்களா ராஜி, நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத, உனக்கு அப்பாவா நான் இருக்கேன், அம்மாவா கோமதி இருக்கு, அவங்க சொன்னதெல்லாம் பெரிய விஷயமா நீ எடுத்துக்காத, உனக்கு நாங்க இருக்கோம் அப்படி சொல்லிட்டு ரொம்பவே ஆறுதலா பேசிட்டு போறாரு. என்னதான் ராஜியோட அம்மா அப்பா திட்டினாலும் இங்க பாண்டியனும் கோமதியும் இவ்வளவு பாசமா இருக்கிறது ராஜிக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. வீட்டுக்கு போற ராஜி வந்து மீனாவை கூப்பிட்டு பாண்டியன் என்னதான் நம்ம மேல கோவப்பட்டாலும் அவருக்கு நம்ம மேல அளவு கடந்த பாசம் இருக்கு, அந்த உரிமையில தான் அவர் நம்மளை திட்டுறாருன்னு சொல்லிட்டு பாண்டியன் பத்தின பெருமையை வந்து மீனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனாவும் ராஜியும் பாண்டியனை பத்தி பெருமையா பேசுறத ஓரமா நின்னு கோமதி எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் உரிமையா ராஜி மீனாவை மட்டும் தான் திட்டுறாரு, தங்கமயில திட்ட மாட்டாரு. இப்ப வீட்டுல பிரச்சனையா இருக்கிறதே தங்கமயிலுக்கு பாண்டியன் ஃபுல் சப்போர்ட் கொடுக்கறது தான். ஒன்னு ட்ரீட் பண்ணா எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணணும். ராஜி மீனாவை மட்டும் திட்டிட்டு தங்கமயில திட்டாம விட்டா நம்ம மட்டும் ஏதோ தப்பு பண்றோம், அவங்க எந்த தப்புமே பண்ணலங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு நினைக்க தோணும். அதனால பாண்டியன் என்னதான் நல்லவரா இருந்தாலுமே கண்டிப்பா அந்த தங்கமயில் விஷயத்துல நிறையவே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா கூடிய சீக்கிரமே தங்கமயில் பத்தின உண்மை தெரிய வரப்ப பாண்டியனுமே வந்து அவரோட கேரக்டரை மாத்திக்குவாரு. அதுக்கு முன்னாடியே மீனா வந்து தங்கமயில் பத்தியும் அவங்க குடும்பத்தை பத்தின உண்மையை கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.